வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை இரவு வானிலை சிறப்பு அறிக்கை. நினைவு கூறுதல் ஒன்று. மே இருபத்தி மூன்று கடந்த மூன்று நாட்களாகவே எச்சரித்துக் கொண்டே இருந்தோம், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது என்று. இந்த மழை உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கி கடலோரம் வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்குள் முன்னேறி இருக்கக்கூடிய மழை கடலோரம் வரைக்கும் கொடுக்க போகிறது. மேலும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் வடகடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தற்பொழுது டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூரில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் பொழிய தொடங்கி இருக்கிறது. இது ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இன்று ஒரு நாள் மழை இருக்கிறது என்றும் நாளை ஆங்காங்கே இன்றைய பரப்பில் பாதியாக இருக்கும் என்றும் தெரிவித்திருந்தோம். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் இன்றைக்கு பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலிருந்தே மழைப்பொழிவு தொடங்கும் என்றோம். அதே போல் அங்கேயும் பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு பொள்ளாச்சி வடக்கு, வடமேற்கு, சரி பொள்ளாச்சி வடக்கு, வடகிழக்கு, நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள் காற்று பகுதிகளுக்கும், அதே போல கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, பெதப்பம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் லேசான காற்றுடன் எண்ணமங்கலம், அந்தியூர் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே அமைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி ஏழாம் தேதி வரை வடக்கு நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும். அங்கே போய் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். அதுவரை காற்று சுழற்சியாக பரந்த வடிவில் இருந்து கொண்டு மேற்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம். அதுதான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மன்னார்குடி பகுதியில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை வேதாரண்ய பகுதி வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் கடலோரத்திலிருந்து புதுக்கோட்டைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான் இருந்தாலும் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி கடலோரம் தொடங்கி செங்கல்பட்டு மாவட்டம் கடலோரம் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும், அதாவது கூடுதல் குறைவாக இருக்கும். விட்டு விட்டு காற்றுடன் பெய்யும். காற்றுடன் ரொம்ப பெரிய காற்றெல்லாம் பாதிக்கிற காற்று இல்லை, லேசான இலைகள் மரங்கள் அசையும் அளவிற்கு லேசான காற்று. விட்டு விட்டு மழை ஆன் அண்ட் ஆஃப் முறையில் ஒரு மணி நேரம் நீடிக்கும். ஒரு மணி நேரம். இது டெல்டா உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கான வானிலை அறிக்கை. இது நாளை இன்றைய மழையில் பாதியாக இருக்கும். நாளையும் இதேபோல் ஒரு முறை மட்டும் மாலையில் அல்லது முன்னிரவில்.
அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கான எச்சரிக்கை. தற்பொழுது அரபிக்கடலிலே மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடையும். புயலாக உருவாக வாய்ப்பில்லை. இருந்தாலும் இது விலகி போவதற்கு இருபத்தி ஏழாம் தேதி எடுத்துக்கும். ஆக இன்றைக்கு தேதி மூன்று, இன்னும் நான்கு நாட்கள் மகாராஷ்டிரா கரையோரத்தில் இருந்து கொண்டு மகாராஷ்டிராவிற்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் வரலாறு காணாத ஒரு மழைப்பொழிவாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிராவிற்கு மும்பை, மும்பைக்கு தெற்கே தான் அதிகமாக இருக்கும். அதாவது ரத்னகிரி மற்றும் ரத்னகிரிக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட பகுதி, கோவாவோட பானாஜி பகுதி மற்றும் மங்களூரு, உடுப்பி போன்ற அனைத்து, அதாவது சூரத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை. இது கன்னியாகுமரியை விட கேரளாவிற்கு கூடுதலாக இருக்கும், கேரளாவை விட மத்திய கேரளா கூடுதலாக இருக்கும், தெற்கு கேரளா விட தெற்கு கேரளா விட வடக்கு கேரளா கூடுதலாக இருக்கும், வடக்கு கேரளா விட கர்நாடகாவின் தெற்கு பகுதி கூடுதலாக இருக்கும், தெற்கே விட வடக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும், கோவா அதை விட கூடுதலாகவும், கோவாவிற்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நம்பர் ஒன் இடத்துல மழைப்பொழிவு கொடுக்கும். இதுல தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த நேரத்துல தெற்கு கேரளா, குறிப்பாக பத்தனம்திட்டா, கொச்சிக்கு தெற்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை, தொடர் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அது மூணாறு இடுக்கி அணைக்கட்டு பகுதி வரைக்கும், அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தேனி மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஏற்கனவே கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள்லையும் ஈரோடு மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு காலை ஆறுலேருந்து மதிய மாலை நாலு மணி வரைக்கும் ரெண்டு சென்டிமீட்டர் மழை அவலாஞ்சியில் பொழிந்திருந்த நிலையில இன்று இரவு கனமழை பொழிவு இருக்கு. இது தொடக்கமே. படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழைப்பொழிவு அதிகரிக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைய விட இருபத்தி நாலாம் தேதி மழைப்பொழிவு இரண்டு மடங்காகும், இன்னும் கூடுதலாகும். இருபத்தி நாலை விட ஞாயிற்றுக்கிழமை இருபத்தைந்து, இருபத்தி ஆறாம் தேதியெல்லாம் இன்னும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உச்சபட்ச மழைப்பொழிவை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாளும் உச்சபட்ச மழைப்பொழிவை பெறும். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டின் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் காற்று பகுதிகள். இந்த அறிக்கையை நம்ம வழங்கும் பொழுதே முன்கூட்டியே கொடுத்திருந்தோம். நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்த்திடுங்கள் என்றும், குற்றால அருவிகளை குளிக்கும் பொழுது முன்னெச்சரிக்கை தேவை என்றும் தெரிவித்திருக்கிறோம். அதே போல இதை விட கூடுதல் எச்சரிக்கை என்பது கர்நாடகா, வயநாடு, குடகு, நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதி, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகள், அதே போல ஒட்டுமொத்த கர்நாடகாவின் மேற்கு பகுதி, மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த பகுதி. அடுத்தது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி ஒடிசா வடக்கு ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி அங்கே காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி ஒடிசாவின் வடக்கு பகுதி மேற்கு வங்க கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக முப்பத்தி ஓராம் தேதி வரை மேலும் தொடரும் தென்மேற்கு பருவமழை. இந்த தென்மேற்கு பருவமழை புள்ளிவிவரத்தில் மழைப்பொழிவு இந்த தொடங்கி இருக்கக்கூடிய மழை தென்மேற்கு பருவமழை. ஆனால் தென்மேற்கு பருவமழை மழைப்பொழிவு கணக்கில் வராது. மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பொழியும் மழை கோடை மழை கணக்கில் தான் வரும். ஆனால் இந்த மழையே அணைகளை நிரப்பும் போல் தெரிகிறது. அதாவது அனைத்து அணைகளையும் நிரப்பும் போல் தெரிகிறது. கண்டிப்பாக கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் பொழியும் மழை கர்நாடக அணையை நிரப்பி மேட்டூர் அணையையும் நிரப்பும். இப்படி முல்லை பெரியார் அணையை நிரப்பும். அதே போல நீலகிரியில் பொழியும் மழை பில்லூர் அணை மற்றும் மாயாறு வழியாக வரக்கூடிய தண்ணீர் பவானி சாகரை கடுமையான ஒரு நீர்மட்டத்தை உயர்த்தும். தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் நீடிக்கலாம். அதாவது மன்னார்குடியில். இது அடுத்தடுத்த ஊர்களுக்கு போய் ஒன்றரை மணி நேரம் ஒவ்வொரு இடத்துலையும் மழை பொழிவை கொடுக்கும். ஒன்றரை மணி நேரம் குறைந்தபட்சம் ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கூட சில இடங்களில் நீடிக்கலாம் அந்த மழைப்பொழிவு. நாளை இதில் பாதியாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்யக்கூடிய மழை சாரல் மழையாக மேற்கு மாவட்டங்களின் உள்பகுதி, அதாவது மேற்கு மாவட்டங்கள், அதாவது கோயம்புத்தூர்லேருந்து கரூர் வரைக்கும், திண்டுக்கல் வரைக்கும் சாரல் கிடைக்கும். மைசூரில் நுழையிறது கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் சாரல் கிடைக்கும். ஈரோட்டுக்கும் சேலத்துக்கு கூட சாரல் கிடைக்கும். அதே போல் கன்னியாகுமரியில் நுழைவது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பகுதியிலையும் சாரல் கிடைக்கும். கயத்தாறு வழியாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் சாரல் கிடைக்கும். தேனி வழியாக வருவது மதுரை மாவட்டத்துக்கு சாரல் கிடைக்கும். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் மழை இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதில் எல்லாமே மழைப்பொழிவு எச்சரிக்கை என்பது நீலகிரி, வால்பாறை மற்றும் ஒட்டுமொத்த குஜராத்தோட சூரத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் முன்னெச்சரிக்கை தேவை. இதில் கேரளாவோட தெற்கு கேரளாவை விட மத்திய கேரளா முன்னெச்சரிக்கை கூடுதல் தேவை. வால்பாறை, நீலகிரி இன்னும் கூடுதல். அதை விட வயநாடு கூட, அதை விட தான் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா தான் மிகவும் கடும் எச்சரிக்கை தேவை. பருவமழை முன்கூட்டியே தொடங்கினாலும் பருவமழை வட தென்மேற்கு பருவமழை கணக்கிலே இந்த மழைப்பொழிவு வராது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கோடை மழையில் வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் திட்டமிட்டபடி செய்திருங்கள். நன்றி. நாளை காலை சந்திப்போம்.